ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பூரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஆஃப் கேஜி வாங்கி கட் பண்ணி சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி விசில் விட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு ஒன் கப் ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு கோதுமை மாவு ஒன்றே கால் கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மைதா வேணாலே ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நல்லா கையை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாதுங்க, சாஃப்டாகவும் பிசைஞ்சு எடுத்துக்கூடாதுங்க. கரெக்டான ஸ்டேஜ் வச்சு பி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது மீடியம் ஸ்டேஜில் இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், மாவு இந்த ஸ்டேஜ் அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து ஆயில் வந்து தேவையே இல்லைங்க. சாஃப்டாகவும் இருக்கக்கூடாதுங்க, ஹார்டாகவும் இருக்கக்கூடாதுங்க. இல்லைன்னா பூரி நம்மளுக்கு புசு புசு பூரி வந்து கிடைக்காதுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வரணுன்றது வந்து நான் காமிச்சிருக்க பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. ப்ளஸ் வந்து பூரி செய்யும் போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கெலாம் பிசைந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பூரி வந்து எண்ணெய் உரியாமல் நம்மளுக்கு சாஃப்டான பூரி வந்து கிடைக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரோ கால் மணி நேரமோ எக்ஸ்ட்ராவோ டைமிங் எடுத்திங்கன்னா பூரி வந்து சப்பாத்தி ஸ்டேஜுக்கு போயிருங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த நமக்கு தேவையான அளவு சைஸுக்கு வந்து ப உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க பூரிக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. வாணலில் வந்து டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏற்றுங்க. அந்த ஸ்டேஜில் கடுகு கால் டம்ளர் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாய், நாலு பூண்டு வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஆனியன் வந்து ஒன்று நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த சைடு பாருங்கள், காக்கா வந்து நான் சமைக்கும்போது வந்து பார்க்குதுங்க பாருங்கள் ஜன்னல் வழியாக. அதையும் நான் உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பார்த்ததும் பாவமாயிடுச்சுங்க. அப்புறமா ஒரு பன்னு வந்து கொஞ்சமாக பிச்சு எடுத்து வச்சுங்க. அவங்க வந்து தூக்கும்போது நான் அவங்களால கேப்சர் பண்ண முடியல, டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் தக்காளி போட மாட்டாங்க, நான் வந்து தக்காளி ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். தோல் நீக்கிட்டு உருளைக்கிழங்கை வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட்டாக சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு தேவையான கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உருளை உருளைக்கிழங்கு பூரிக்கு வந்து சரி ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூரி எப்படி செய்யலான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எந்த ஷேப்னாச்சும் இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாங்க. நான் உங்களுக்கு வந்து ரவுண்டாக தான் செய்யணும்னு இல்லைங்க, இந்த மாதிரி கோணல் மணலாக செஞ்சாலும் பூரி வந்து சாஃப்டாக வருன்றதுக்காக காமிச்சிருக்கேங்க.
இந்த மாதிரி டூ சைடும் போட்டு சிம்மில் வச்சு புசு புசுன்னு வருங்க. அந்த அளவுக்கு நான் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடேறணுங்க. இப்போ நம்மளுக்கு சாஃப்டான பூரி வந்து வந்துருங்க. அதாவது டூ சைடு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. சாஃப்டான பூரி புசு புசு பூரி வந்துருங்க. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து தீக்காமல் மிதமான ஹீட் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஆயிலே எடுக்காதுங்க. அந்த அளவுக்கு பூரி வந்து நம்மளுக்கு சாஃப்டாக புசு புசுன்னு கிடைக்குங்க. நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சுவையான பூரி வந்து நல்லா தயாருங்க. உருளைக்கிழங்குக்கும் உருளைக்கிழங்கு குருமாவுக்கும் பூரிக்கும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.